அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். யோக சாதகன் ஒருவன் கடுந்தவத்தின் வாயிலாக சரசாகிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய அக்னி குண்டத்திலே தீயை மூட்டுகிறான். சிவம் என்பது ஜோதியாகவே இருக்கிறது. அந்த ஜோதி சிறிய ஜோதியாக தீபாக்கினியாக இருக்கிறது. வாசி கொண்டு தீயை அதிகப்படுத்திய போது சுடர் கிளம்பி மேல் எழும்புகிறது. அப்படி மேலே எழும்பக்கூடிய சுடரிலே ஜுவாலைகள் அதிகரிக்கின்றன. அந்த ஜுவாலைகள் சக்தி சிவம் என்கிற இரண்டு உருவங்கள் ஒன்றாகச் சேர்ந்ததான தோற்றமாக வெளிப்படுகிறது. இப்படிப்பட்ட காட்சியை யோக சாதகன் தன்னுடைய யோக பயிற்சியின் மூலமாக சிரத்திற்குள்ளே தரிசிப்பான் என்று திருமூலநாயனார் தன்னுடைய அனுபவத்தோடு இங்கே சொல்லுகிறார். அஞ்சு இட்ட கோலம் அளப்பன ஐயைந்தும் அஞ்சு இட்ட குண்டம் அலர்ந்து அங்கு இருத்தலால் பஞ்சிட்ட சோதி பரந்த பரம் சுடர் கொஞ்சிட்ட வன்னியை கூடுதல் முத்தியே. யோக சாதகனுடைய இலக்கு குறிக்கோள் என்பது யாதென்றால் முத்தி என்பதாக இருக்கிறது. முத்தி என்றால் என்ன? பிறவி இல்லாமை, மரணம் இல்லாமை. இந்த நிலைகளை அடைய வேண்டும் என்றால் என்ன ஏற்பட வேண்டும்? சிரசாகிய ஆகாயத்திற்குள்ளே ஜுவாலையாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவஜோதி அணைந்து விடாமல் காக்க வேண்டும். அல்லது ஜீவஜோதியின் பிரகாசம் மழுங்கி போய்விடாதபடியாக காப்பாற்ற வேண்டும். மின்பொறி கட்டைகளை பயன்படுத்தி நாம் வீடுகளிலே வைத்திருக்கக்கூடிய கைவிளக்கிலே பொத்தானை அழுத்திய உடனே வெளிச்சம் பீறிட்டு கிளம்புகிறது. அழுத்திய பொத்தானை அழுத்தியபடியாகவே வைத்திருந்தால் மின்பொறி கட்டையிலே இருந்து மின்சாரம் முழுவதுமாக பிரகாசித்து எரிந்து மழுங்கி போய்விடுகிறது. அது மழுங்கி போன பிறகு அந்த மின்பொறி கட்டையை தூக்கி எறிய வேண்டியதுதான். மறுபடியும் அதிலே இருந்து பிரகாசம் என்பது ஏற்படுவது இல்லை. இந்த நிலை இல்லாமல் நேரடியாக சூரிய வெளிச்சத்தை பெற்று இயங்கக்கூடிய ஒரு அமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோம்.
இந்த சூரிய வெப்பத்தை கொண்டு பிரகாசிக்கக்கூடிய விளக்கை எரிய விட்டுவிட்டால் அது எரிந்து கொண்டே இருக்கிறது. அதில் மின்சாரம் தீர்வதில்லை. காரணம் யாதென்றால் சூரியனுடைய வெப்பத்தை கொண்டு மின்சாரம் உற்பத்தி செய்தபடியாகவே இருக்கிறது. அது காரணமாக அந்த விளக்கு அணையாத விளக்காக எரிகிறது. இது போன்ற ஒரு தத்துவம் நம்முடைய சிரத்திற்குள்ளே நிகழ்கிறது. பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த மானுட உடலிலே ஜீவன் என்கிற நெருப்பு தங்கியிருந்து உடலை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்திற்கு தேவையான ஆற்றலை, எரிபொருளை, எரிசக்தியை நாம் உண்ணக்கூடிய உணவின் மூலமாக பெற்றும் வருகிறோம். ஆரம்ப சாதகர்கள் உணவை கொண்டுதான் ஆற்றலை பெற்றாக வேண்டும். அது காரணமாக உணவை அன்னராஜா என்று ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் கற்பித்தார்கள். உட்கொண்ட உணவு செரிக்கப்பட்டு வெப்பசக்தியாகவே மாற்றப்பட்டு மேகமாக மாறி சிரசாகி ஆகாயத்திலே சென்று சேருகிறது. அப்படி சேர்ந்த மேகம் குளிர்ந்து அமிர்தமாக மாறி இறங்கி வந்து உடல் இயக்கத்திற்கு தேவையான ஆற்றல்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் நிகழ்வது சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே. அஞ்சிட்ட கோலம் ஐ ஐந்தும் அஞ்சிட்ட குண்டம் அலர்ந்து அங்கு இருத்தலால் என்று சொல்லியதால் பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த மானுட உடலுக்குள்ளே இந்த ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்ட தத்துவங்கள் ஆறு ஆதாரங்களிலே தங்கி இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பஞ்சிலே பட்ட நெருப்பு எப்படி வேகமாக பற்றி கொண்டு எரிகிறதோ அதுபோல சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே உண்ட உணவு மேகமாக பஞ்சு பொதியாக மாறியிருக்கிறது. வாசி என்கிற நெருப்பை கொண்டு தீ மூட்டிய போது உள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியின் பிரகாசம் மேலும் அதிகரிக்கிறது. இது சரியாக நடந்துவிட்டால் முத்தி என்பது நமக்கு சாத்தியமாகிறது. சுருக்கமாக புரிந்து கொள்வதென்றால், சிரசாகிய ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜீவனாகிய நெருப்பு எரிவதற்கு தேவையான எரிசக்தியை உணவின் மூலமாக பெற்றுக் கொடுத்து அதை முறைப்படி ஆற்றலாக மாற்றி எந்த காலத்திலும் அணையாத ஜோதியாக ஜீவஜோதியை நிலைநிறுத்துவது என்பதே இதன் பொருளாகிறது. இது எப்படி நடைபெறுகிறது? நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய நெய் என்கிற ஒன்றை இதற்கு ஒப்புமையாக சொல்லலாம். பாலிலே திரியை இட்டு தீ வைத்தால் அது எரிவதில்லை. அதே பாலை புளிக்க வைத்து அதை கடைந்து வெண்ணெய் எடுத்து அந்த வெண்ணெயை சட்டியிலே இட்டு உருக்கி நெய்யாக்கி அந்த நெய்யிலே திரியை போட்ட போது திரியிலே ஜுவாலை உள்வாங்கியபடியாக தீபம் எரிகிறது.
இதை நிகழ்த்துவதற்கு நாம் என்ன காரியத்தை செய்தோம்? பாலை பக்குவப்படுத்தி கடைந்தோம். கடைந்ததின் காரணமாக பாலின் தத்துவம் நெய் தத்துவமாக மாறி அமைந்தது. இதை ஆயுர்வேதத்திலே மர்தனம் குணவர்த்தனம் என்று சொல்லுவார்கள். கடையப்படக்கூடிய பொருட்கள் வீரியம் பெறுகின்றன. அப்படி கடைந்து வீரியத்தை அதிகப்படுத்த வேண்டும். இதை குறிக்கும் விதமாகவே தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடைந்து அங்கிருந்து அமிர்தத்தை எடுத்தார்கள் என்பதாக ஒரு கதை சொல்லப்பட்டது. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டையும் வாசுகி என்கிற பாம்பாக கொண்டு விவேகம் என்கிற மந்தார மலையை கொண்டு மத்தாக்கி சுழுமுனை மையத்திலே கடைய வேண்டும். அப்படி கடையும் போது முதலிலே யமன் கோழை என்கிற ஆலகால நஞ்சு இறங்கி வரும். அது கசப்பாக இருக்கும். தொடர்ந்து கடையும் போது அமிர்தம் என்பது கிடைக்கும். நெருப்பை கொண்டு சிரத்திற்குள்ளே இருக்கக்கூடிய நெருப்பை அதிகரிக்க வேண்டும். அந்த நெருப்பிற்கான ஆற்றல் கடையப்பட்ட பாலிலிருந்து கிடைத்த நெய்யின் காரணமாக எரிபொருள் கிடைத்ததைப் போல யோக சாதகன் வாசி கொண்டு கடைந்து சிரத்திற்குள்ளே எரிபொருளாக, ஜீவனுக்கான எரிபொருளாக ஆற்றலை பெறுகிறான். இதுதான் திருமூலர் சொல்லக்கூடிய இந்த அக்னிகுண்டத்திலே அடையக்கூடிய ஆற்றலின் தத்துவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முத்த நற்சோதி முழுச்சுடராய் அவன் கற்று அற்று நின்றார் கருத்துள் இருந்திடும் பற்றற்ற நாடி பறந்து ஒளி ஊடு போய் செற்றற்று இருந்தவர் சேர்ந்து இருந்தாரே. எம்பெருமானோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஆற்றலை பெற வேண்டும் என்றால் செருக்கு ஒழிய வேண்டும், நான் என்கிற அகங்காரம் ஒழிய வேண்டும். ஜோதி என்பது முழுச்சுடராக சிரத்திற்குள்ளே இருக்கிறது. அறியாமையின் காரணமாக உலக மாயையிலே சிக்கியிருக்கக்கூடிய மனிதர்கள் கருத்திலே இதை கற்றுக்கொள்ளாத காரணத்தால் கற்று அற்று நின்றார்கள். தெரிந்தும் தெரியாதவர்களாக இருந்தார்கள். ஞானத்தை பற்றியதான விளக்கங்களை முனிவர்கள் ஞானிகள் சொல்லியிருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் கேட்டும் கேட்காதவர்களைப் போல காது கொண்டு கேட்டும் செவிடர்களாக மனிதர்கள் மாறிப்போய்விட்ட காரணத்தாலேயே துன்பமும் மரணமும் ஏற்படுகிறது. பற்று அற வேண்டும். தேகாத்ம புத்தி விட்டொழிக்கப்பட வேண்டும். உலகமாயையிலே சென்று கொண்டிருக்கக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி சிரத்தின் உள்ளே செலுத்த பழக வேண்டும். அப்படி பழகும்போது அகங்காரம் என்பது அற்றுப்போய், நான் என்கிற நிலை அற்றுப்போய் உண்மையான ஆத்ம போதம் என்பது அங்கே பிரகாசிக்கும்.
சேர்ந்த கலை அஞ்சும் சேரும் இக்குண்டமும் ஆர்ந்த திசைகளும் அங்கே அமர்ந்திடும். பாய்ந்த ஐம்பூதமும் பார்க்கின்ற வன்னியை காய்ந்தவர் என்றும் கலந்தவர் தாமே. ஐம்பூதங்களை ஒன்றாக இணைத்து ஒற்றை பூதமாக ஆகாய பூதமாக மாற்றக்கூடிய ஆற்றலை பெற்றுவிட்ட யோகியானவன் வெற்றியாளன் என்றாகிறான். ஐந்து புலன்கள் வழியாக நசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தடுத்து நிறுத்தி சிரத்திற்குள்ளே அதை முறையாகச் செலுத்தி நவதுவாரங்கள் வழியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்திவிட்டால் ஐந்து பூதங்களும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். இவற்றையெல்லாம் சாதிப்பதற்கு வன்னியை கிளப்ப வேண்டும், அதாவது நெருப்பை மூட்ட வேண்டும். நெருப்பை மூட்டுவதற்கு சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை அண்ணாக்கு பாதை வழியாக மேலும் கீழுமாக ஏற்றி இறக்கி கடைந்து சுழற்சியை ஏற்படுத்தி அக்னி தத்துவத்தை உருவாக்க வேண்டும். இதை செய்துவிட்டவர்கள் எம்பெருமான் ஈசனை சென்று சேர்ந்து விடுவார்கள், கலந்து விடுவார்கள். அவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் மரணத்தை சந்திக்க மாட்டார்கள். வாசி கொண்டு தீ மூட்டியவன் மரணிக்க மாட்டான் என்பதே இதன் பொருளாகிறது. மெய் கண்டமாம் விரிநீர் உலகு ஏழையும் உய்கண்டம் செய்த ஒருவனைச் சேருமின் செய்கண்ட ஞானம் திருந்திய தேவர்கள் பொய்கண்டம் இல்லா பொருள் கலந்தாரே. பொய்கண்டம் மெய்கண்டம் என்கிற இரண்டு வார்த்தைகளை இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். மெய்கண்டம் என்பது சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே ஜீவனாகிய சிவன் இருக்கும் இடம். பொய்கண்டம் என்பது புறத்திலே இருக்கக்கூடிய உலக வாழ்க்கையை சந்திப்பதற்காக புலன்கள் வழியாக நாம் கலந்திருக்கக்கூடிய இந்த பருவுடல். இந்த பொய்க்கண்டம் என்கிற உடல் சார்ந்திருக்கக்கூடிய எண்ணங்களை விட்டொழித்து விட்டால் சரசாகிய ஆகாயத்திற்குள்ளே எம்பெருமான் ஈசனை சென்று சேர முடியும். இந்த உலகம் வாழ்ந்திருப்பதற்கு தண்ணீர் ஆதாரமாக திகழ்கிறது. நீரின்றி அமையாது உலகு. விரிநீர் உலகு ஏழையும் இந்த உலகை சார்ந்திருக்கக்கூடிய புலன்கள் வழியாக சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தை, இந்த உலகத்திலே நாம் சார்ந்திருக்கக்கூடிய சகலவிதமான அனுபவங்களையும் ஞானசாதனத்தை முறையாக பயிற்சி செய்யக்கூடிய ஒருவன் நிச்சயமாக விட்டொழித்து விடுவான். வெற்றி காணும் விதமாக உய்கண்டம், அதாவது கண்டம் என்கிற அண்ணாக்கு பாதை வழியாக மனத்தை சிரத்தின் உள்ளே செலுத்தக்கூடிய காரியத்தை செய்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவனை சேர்ந்திருக்க வேண்டும். அந்த ஒருவன் ஜீவன். அப்படி சேர்ந்திருந்து விட்டால் கண்டம் என்கிற அண்ணாக்கு பாதை வழியாக வாசியை நடத்தக்கூடியவன் ஞானத்தை பெற்று சாமானிய மனிதன் என்கிற நிலையிலே இருந்து தேவன் என்கிற நிலைக்கு உயர்ந்து விடுவான்.
சாமானியனாக இருக்கக்கூடிய ஒருவன் உடலிலே இருக்கக்கூடிய ஜீவன் என்பது பிரகாசம் மேலிட்ட காரணத்தால் ஆற்றலை பெற்று அடுத்த நிலைகளுக்கு தன்னை உயர்த்தி கொண்டு விடுகிறது. இதை சாதிப்பதற்கு வாசி முதலாகிய பயிற்சிகளை உத்தம சத்குருமார்கள் மூலமாக கற்க வேண்டும் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. கலந்து இரு பாதம் இரு கரம் ஆகும், மலர்ந்து இரு குண்டம் மகாரத்தோர் மூக்கு, மலர்ந்து எழு செம்முகம் மற்ற கண் நெற்றி, உணர்ந்து இரு குஞ்சி அங்கு உத்தமனார்க்கே. இரு பாதம் கலந்து இரு பாதம் இரு கரம் ஆகும். இரு பாதம் என்று சொல்லியது எம்பெருமான் ஈசனுடைய இரண்டு திருவடிகள். அது சந்திரகலை சூரியகலை. இந்த இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து விட்டால் நெருப்பு என்பது மூழ்கிறது. இந்த நெருப்பு என்பது ஒரு அக்னி குண்டத்திலே மூழ்கிறது. இங்கே சொல்லப்பட்ட இந்த அக்னி குண்டம் என்பது சுழுமுனை மையம் என்று அழைக்கப்பட்ட மகாரம் என்கிற இடத்தை குறிக்கிறது. கண்கள், காதுகள், நாசி ஆகியவை சேரக்கூடிய இடம். மூக்கின் மேல் பக்கம், சிரத்தின் உள்பக்கம், அண்ணாக்கின் நேர் மேலே இருக்கக்கூடிய சுழுமுனை என்கிற தானம். இந்த இடத்திலே மனத்தை செலுத்தி யோக சாதனம் பழகக்கூடிய ஒரு யோக சாதகன் வெற்றியாளனாக தன்னை உயர்த்தி கொண்டு விடுகிறான். உத்தமன் என்று அழைக்கப்படுவது எம்பெருமான் ஈசனாகிய சீவனைத்தான். செம்முகம் எப்போது ஏற்படுகிறது? சாதாரண முகம் சிவப்பது எப்போது? வெப்பம் மேலிட்ட போது முகம் சிவக்கிறது. முகம் சிவக்கும் போது அகம் சிவக்கிறது. அகம் என்பது ஜீவனுடைய பிரகாசத்தை கொண்டிருக்கக்கூடிய சரசாகிய ஆகாயத்தை குறிக்கிறது. ஆகாயத்தின் உள்ளே பிரகாசம் என்பது ஏற்பட வேண்டும் என்றால் வாசி பயின்றாக வேண்டும். மகாரம் என்றழைக்கப்பட்ட சுழுமுனை மையத்திலே மனத்தை செலுத்தி இரு பாதங்களை, அதாவது சந்திரகலை சூரியகலையை முறையாக இணைத்து பயிற்சி செய்ய வேண்டும். இதை செய்யும் போது இரண்டு கரங்களை கொண்டு எளிதாக எம்பெருமான் ஈசனை வா என்று அழைத்து நம்முள்ளே இருத்தி கொண்டு விட முடியும். யோகசாதன பயிற்சியைத்தான் விதவிதமான வார்த்தைகளால் இங்கே திருமூலநாயனார் வர்ணிக்கிறார். இதை புரிந்து கொண்டு விட்டவர்கள் குழப்பத்தை தவிர்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.